நாங்க எல்லாருமே பார்வையற்றவர்கள். எங்களுக்கு ஒரு சிறப்பு தரிசனம் கிடைச்சது.
எல்லா இடத்துல இருந்து வந்திருக்கோம். சென்னை, வேலூர், திருவண்ணாமலை,
மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது.
காவல்துறை வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக நல்லா யூஸ்ஃபுல்லாக.
உலக பிரசித்தி பெற்ற இந்த கோயிலுக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க. இந்த தருணம் எப்படி இருக்கு? எப்படி இருந்தது? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்க காலையில ஒரு பத்து மணிக்கு வந்தோம். ஒன்பது மணி ஒன்பது மணி கோயிலுக்கு வந்தோம். நாங்க எல்லாருமே பார்வையற்றவர்கள். எங்களுக்கு ஒரு சிறப்பு தரிசனம் கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. திருக்கல்யாணம் இன்னைக்கு வேற இங்க பார்த்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது. அம்மாவை பார்த்து எங்களுக்கு எல்லாம் குடும்பத்தோட கும்பிட்ட மாதிரி ஒரு ஆனந்தமா இருக்குது. ரொம்ப சந்தோஷம் சார். எங்களுக்கு காவல்துறை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எங்களுக்கு
எல்லா இடத்துல இருந்து வந்திருக்கோம். சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, எல்லா இடத்துல இருந்து வந்திருக்கோம். இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே பார்வையற்றவர்கள் தான். ஒவ்வொருத்தரும் மிகச்சிறந்த முறையில தன்னுடைய பணியை சிறப்பா செய்யறதுக்கும், அடுத்து தொடர்ச்சியா தங்களுடைய வேலைகளை இன்னும் மேலும் மேலும் சிறப்பிப்பதற்காகவும் இங்க வந்து
கோயிலுக்குள்ள போகும்போது உங்களுக்கு அந்த தருணம் எப்படி இருந்தது? ஒவ்வொரு இடமும் பா- பார்வையிடும்போது
ஒவ்வொரு இடமும் பார்க்கும்போது நாங்களாகவே ஒரு பார்வை உள்ளவர்கள் எப்படி பார்ப்பாங்களோ அது போல இருந்தது. ஏன்னா எல்லாருமே போகும்போது இது இருக்கு, தூண் இருக்கிறது, சிற்பங்கள் இருக்கிறது, சிலை இருக்கிறது, மீனாட்சி அம்மன் சன்னதிக்குள்ளர போறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே வருகிற பொழுது நாங்களே எங்களுடைய கண்ணால் பார்த்தது போன்றது.
ரொம்ப அருமையா இருந்தது. நாங்க தனியா பார்த்தா கூட இப்படி பார்க்க முடியாதுங்க. நல்லா பார்த்தோம். மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்தது. எங்களை ரொம்ப சேஃப்டியா கூட்டிட்டு போய் என்னென்ன சாமி நாங்க
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்திருக்கோம்.
சென்னை.
இது வந்து பார்வையற்ற ஆசிரியருக்கான ஒரு ஆளுமை பயிற்சி கொடுத்தாங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. அதில் ஒரு ஒரு தனி ஒரு நிகழ்ச்சி என்னென்னா மீனாட்சி அம்மன் டெம்பிள் விசிட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
காவல்துறை அவங்க பாதுகாப்பு நல்லா பண்ணாங்க.
காவல்துறை வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிங்காக நல்லா யூஸ்ஃபுல்லாக.
இல்ல, இவ்வளவு நண்பர்களோட நீங்க வந்து பாப்போம்னு எதிர்பார்த்திருந்தீங்களா?
இல்லை, எதிர்பார்க்கல.
கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்லைங்க.
எங்களுக்கு திடீர்னு தான் இது அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
கோவில் நிர்வாகம் எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தாங்க உங்களுக்கு?
ஆஹ் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
அனைத்துலையுமே எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
எங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் நல்லா கிடைச்சது. பிரசாதம், விபூதி, குங்குமம், குங்கும டப்பா எல்லாமே.
அதாவது ஒரு பார்வையற்றோருக்கு எப்படிலாம் ஹெல்ப் பண்ணணுமோ அந்த விதத்தில் எல்லா விதத்துலையுமே நல்லா சப்போர்ட்டிங்காக பண்ணியிருந்தாங்க.
ஒரு சின்ன இடி கூட வாங்கல.